என் மகளோட மகன் தான் கொள்ளி வைக்கணும். அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும். செய்வீங்களா ஐயா? செய்வீங்களா? செய்வீங்களா ஐயா?
உங்க அம்மாவுக்கு ஏற்பட்ட மானபத்தை திருடணும்னா நீ என்னோட வந்தா தான் முடியும். பாப்பா போலாம்.
வாயா மருது, நல்லா இருக்கியா? ஏயா உங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே? அட பாவிங்களா, இந்த ஊர்லயே நாங்க தான் பெரிய ஆளு, எங்க நிலத்துல வேலை செய்யறவங்க எல்லாம் ஓட்டு போட்டா போதும், நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படி இப்படிலாம் சொன்னீங்க. இப்ப என்ன ஆச்சு? என் மானம் தான் போச்சியா? ஐயோ, சிங்கப்பூர் சின்ன தம்பினா எட்டு கிராமம் கொட்டடிக்கண்டா, இப்ப தப்படிக்க வச்சிட்டீங்களே. எங்க அப்பா சிங்கப்பூர்ல சம்பாதிச்ச சொத்து, நேரத்துக்கு சாப்பாடு, நினைச்சா ஜாலின்னு இருந்த என்ன கவுத்துட்டீங்களாடா. பணத்தை வாங்கிட்டு ஊர்க்காரன் தான் ஓட்டு போடல, உங்க குடும்பத்தை ஓட்டாவது விழுந்துச்சாடா?
அட நீங்க ஒண்ணு, இவங்க ஊர்ல இவங்க குடும்ப ஓட்டு மொத்தமே இருபது தான்.
இருபதா? பத்தொன்பது ஓட்டு தானே விழுந்தது, ஒரு ஓட்டுங்க.
அந்த ஒரு ஓட்டம் இவர் தங்கச்சி ஓட்டு எப்பவுமே அந்த பசங்களுக்கு தான்.
அண்ணே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சின்ன முத்து பையன் தானே.
யாரு அந்த ஓடுகாலிக்கு பிறந்தவனா? உன் மாமன் சிதம்பரத்துக்கிட்ட அன்னைக்கே சொன்ன கேட்கல, நடந்தது நடந்து போச்சு. உங்க அக்காளையும் வாத்தியாரையும் வீட்டோட வச்சுக்கன்னு கேட்டானா? கௌரவம் பார்த்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சான். இன்னைக்கு அவ பெத்த புள்ள ஊரை ஒன்னா சேர்த்துக்கிட்டு நம்மள ஒழிக்க பாக்குது.
அவன் நம்மள ஒழிக்கிறதுக்கு முன்னாடி அவனை மட்டும் இல்ல, நம்ம கிட்ட துட்ட வாங்கிட்டு ஓட்டு போடாம ஏமாத்திட்டு போனாங்களே அவங்களையும் சேர்த்து ஒழிக்கிறேன் பாருங்க.
சொல்லாத செய். ஆமா, பங்காளி பாண்டியங்க.
அவனுங்க வயித்துல அடிக்கிறதுக்கு ஒரே வழி வயல்ல பாயிற தண்ணி. அது இல்லாம ஆக்க போயிருக்கான் என் பங்காளி.
ஏண்டா வயலுக்கு ஒழுங்கா தண்ணி பாய்ச்சிட்டியா? சரி, இந்த மாட்டை காலை கூட சொன்ன கொண்டு விட்டியா? விட்டாச்சுண்ணே. விட்டாச்சா? ஐயோ அண்ணா, அங்க பாருண்ணே. என்னடா அண்ணே அங்க பாருங்கண்ணே. யார் அவன்? என் முறை நீ தெரிஞ்சா கீழே போற தண்ணியை மேல அடிச்சிட்டு இருக்குது.
முறை உங்களுக்கு தான் இருந்தாலும் எங்க வயலுக்கு பாய்ச்சிட்டு தான் உங்க வயலுக்கு தண்ணி விடணும்னு சொல்லிட்டாரு எங்க முதலாளி.
எவன்டா அவன் முதலாளி? நான் தான்ப்பா.
ஐயோ.
ஐயோ மாட்டிக்கோ போலுக்கே, மண்டை உடைச்சிருவாரு.
சின்ராசுண்ணே, நம்ம மாடசாமியா பாண்டி மம்முட்டியால வெட்டி விட்டாருண்ணே.
என்னடா அங்க தட்டுன இங்க வந்து கேக்குறியா? ஏண்டா வெட்டுப்பட்ட ஓன் ஜாதிக்காரன், அதை ஏன்டா இவங்கிட்ட வந்து சொல்ற? ஏண்டா இவன் ஆத்தா பக்கத்தூர்காரனை எட்டி பார்த்தான்னு தட்டுக்கட்ட வந்த பட்டத்தை கட்டி ஊரை விட்டே ஒதுக்கி வச்சான் இவன் மாமன் சிதம்பரம். அவளுக்கு பிறந்த இவனே ரெண்டும் கட்டான். அவன் வந்து உங்களுக்கு வக்காலத்து வாங்குவானா? வாங்குவான்ற? வாங்குவ. உன்னை விட்டாதானடா வாங்குவ. என்ன அனுப்புனது யாரு தெரியுமா? நம்ம பங்காளிங்களே தான். மருதுவும் பாண்டியும். தண்ணி தகராறுல ஒருத்தன் வெட்டி போட்டோம், அதை தட்டி கேட்க ஒரு முட்டாப்பைய வருவான். அவனை அதுக்குள்ள நீங்க தட்டினீங்க.